ஹலோ மக்களே, வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்களா, என்னடா இவன் நறுக்கிறான்னு தானே பார்க்குறீங்க. அவகேடா பழம் கொடைக்கானலில் வாங்கினோம். கிலோ இரநூறுவாங்க அப்படின்னு சொன்னாங்களேன்ட்டு ஒரு அரை கிலோ வாங்கினோம். சொல்லும்போதே சொன்னாங்க, அரிசி பானையில் போடுங்க பழுத்துரும் பத்தே நாளில் அப்படின்னாங்க. நானும் அரிசி பானையில் ஒன்றாந்தேதி போட்டேன். இன்றைக்கி தேதி என்ன, இருபத்தி ரெண்டு தேதி ஆகுது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கொட்டையும் எடுக்க முடியலை, அழுத்தமாக இருக்குது. நான் ப்ரெஸ் பண்ணுறதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த பழம் பழுத்திருக்கா இல்லை காயாக இருக்குதான்னு. இந்த மாதிரி ஏமாத்துறாங்க. இல்லை, நான் ஏமாந்துட்டேன். பெரிய நீங்கள் கொடைக்கானல் போனீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பழம் தயவுசெய்து வாங்காதீங்க. ஓரளவுக்கு பெருசாக இருக்கும், அந்த பழத்தை மட்டுமே வாங்குங்க. இந்த மாதிரி சின்ன பழம் வாங்காதீங்க, காசு கம்மியாக இருக்குன்னு. கொஞ்சம் காசு கூட போனாலும் பரவாயில்ல, அந்த பெரிய பழத்தையே வாங்குங்க. அவங்க சொல்லுவாங்க பழுத்துடுன்னு, நம்ம நம்பி அதை ஏமாந்துடுறோம். அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காண்டி அது பழுத்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பழுக்கவே இல்லை. நான் எத்தனை நாள், இருபத்தி ரெண்டு நாளாக அந்த அரிசி போட்டிருக்கிற பானையிலேயே போட்டு வச்சுருக்கிறேன். இன்ன வரைக்கும் பழுக்கலை. பாருங்கள், எல்லா காயுமே இப்போ நூறுரூவா, நாலு காய் நூறுரூவா, அரை கிலோ. இது இப்போ வேஸ்ட்டு தானே இது எனக்கு. இந்த மாதிரி அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம் பண்ணுறது அவங்க மேலே தப்பு கிடையாது, நம்ம ஏமாறுறது தான் தப்பு. தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி சின்ன பழம் வாங்காதீங்க. வாங்கினா பெரிய பழம் வாங்குங்க. சப்போஸ் வேறு யாருக்காவது வாங்கி இது பழுத்து இருந்தது அப்படின்னா என்னோடய அதிர்ஷ்டம் போல் எனக்கு பழுக்கலை.